அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் பெரும் மதிப்பிற்குரிய தெய்வத்திரு அனல் வி ஆறுமுகம் ஐயா அவர்கள், எக்ஸ் கவுன்சிலர், அவங்களுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலியை தான் இன்றைக்கு நாம் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இவர் பிறந்தது ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று மண்ணுலகில். விண்ணுலகம் சென்ற நாள் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து, எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்து. தெய்வத்திரு பெருமதிப்பிற்குரிய அனல் வி ஆறுமுகம் ஐயா அவர்கள், இமை மூடும் நேரத்தில் எங்களை விட்டு பிரிந்தாய், நாங்கள் இருக்கும் வரை உந்தன் நினைவில்தான் இருப்போம். இமை மூடும் நேரத்தில் எங்களை விட்டு பிரிந்தாய், நாங்கள் இருக்கும் வரை உந்தன் நினைவில்தான் நாங்கள் இருப்போம். என்றும் உங்கள் நினைவில் வாழும். மனைவி பெருமதிப்பிற்குரிய திருமதி வி கலா ஆறுமுகம் மேடம் அவர்கள், மகள் பெருமதிப்பிற்குரிய திருமதி வி ஏ ரேவதி சரவணன் அவர்கள், மருமகள் பெருமதிப்பிற்குரிய திருமதி வி ஏ நாகவள்ளி மேடம் அவர்கள், பேத்திகள் S R Dinosha, V A Krishika, M Janaki, P Pranitha, V A Kirubakaran, S R Hariprasad. ஐயாவுடைய மகன் பெருமதிப்பிற்குரிய திரு வி ஏ வீரமணி ஐயா அவர்கள், ஆனந்தபுரம் கிழக்கு தாம்பரம். ஐயாவுடைய இந்த நினைவு நாளில் நினைவஞ்சலி செலுத்துறதுல அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கு. ஐயாவுடைய ஆசைகள் என்றென்னைக்கும் எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்றது தான் இந்த நினைவஞ்சலியோட நாம் கலந்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு ஏழை குழந்தைகளுக்கு பல பேருக்கு, அதாவது ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோருக்கு நோட்டு புத்தகம், பென்சில், எழுதுகோள், பேனா இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு புடவைகள் கொடுத்துருந்தாங்க, ஆண்களுக்கு லுங்கி இந்த மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி இங்கே ஏழைகள் உதவிக்காக கரம் நீட்டி இருக்கவங்க, மேலும் கணவனை இழந்த பெண்கள், ஒரு ஆதரவுக்காக ஏங்குகிற உறவுகள் எல்லாருக்குமே எந்த பாகுபாடும் இல்லாமல், கட்சி வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே உதவி செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு குடும்பம்தான் பெருமதிப்பிற்குரிய அனல் ஆறுமுகம் ஐயாவினுடைய குடும்பத்தார்கள். ஐயா அவர்கள் விட்டு சென்ற இந்த சேவைகளை தொடர்ந்து அவங்களுடைய மனைவி பெருமதிப்பிற்குரிய திருமதி வி கலா ஆறுமுகம் மேடம் அவர்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. வந்தவர்களுக்கெல்லாம் உணவளிக்கிற அன்னபூர்ணி அவங்க அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்து எல்லோரையும் வாங்க வாங்க என்று அழைத்து இந்த ஊர் இன்றைக்கு இவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும், எல்லாருமே எல்லா வசதிகளும் பெற்று அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட்டு மக்கள் நல்லா இருக்காங்கன்னா பெருமதிப்பிற்குரிய திரு ஆறுமுகம் அனல் ஆறுமுகம் ஐயாவுடைய சேவைகள் மகத்தானது. ஐயாவுடைய பெயரையே இந்த தெருவுக்கும் வச்சிருக்காங்க, ஆறுமுகனார் தெருன்னு. அப்படிப்பட்ட மிக சிறப்பான ஒரு தலைவர் நம்மளுடைய அனல் ஆறுமுகம் ஐயா அவர்கள். அனல் பறக்கும் தன்னுடைய கொள்கைகளால், தன்னுடைய பேச்சால், தன்னுடைய திறமையால் மக்கள் மனதை கவர்ந்து மக்களுக்கு நல்லனவற்றை செய்த ஒரு மாபெரும் தலைவர். இந்த நல்ல நாளில் அவருக்கு நாம் நினைவஞ்சலி செலுத்துறதுல உண்மையிலேயே பெருமையாக நினைக்கிறோம். ஐயாவின் வழி சென்று ஐயாவுடைய கனவுகளை, லட்சியங்களை அவர்களுடைய மனைவி, மகன், மகள் மற்றும் தலைமுறைகள் அனைவரும் மேற்கொண்டு செய்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. இந்த குடும்பம் பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும் என்று அனைவரையும் வாழ்த்தி ஐயாவுடைய ஆசியையும் வேண்டி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம தெய்வத்திரு ஆறுமுகனார் தெரு, ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. நன்றி, வணக்கம்.